இலங்கையில் போதைப் பொருட்களுக்கு அடிமையானோர். இலங்கையில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கையின் ஆறு மாத கால முன்னேற்றம் மற்றும் இரண்டாம் கட்ட நடவடிக்கை குறித்து ஊடகவியலாளர்களுக்கு அறிவிப்பதற்காக இடம்பெற்ற கூட்டத்தின் போதே காவல்துறை மா அதிபர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தேசபந்து தென்னகோன் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு பிரதேசங்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகிப்பதாக கூறப்படும் ஐயாயிரத்து தொ எழுநூற்று பன்னெண்டு பேரில் இதுவரை ஐயாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஆகும். ஹிருணிகாவின் கோரிக்கைக்கு சட்டமா அதிபர் ஆட்சேபனை. மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்குமாறு விடுவிக்கப்பட்ட கோரிக்கைக்கு சட்டமா அதிபர் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய உள்ளார். இதனை சட்டமா அதிபர் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் அறிவித்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பிணை கோரிக்கை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டது. அங்கு இந்த கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க சட்டமா அதிபர் எதிர்பார்ப்பதாக அரசாங்க சட்டத்தரணி ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை எழுத்து மூலம் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கு ஒத்திவைக்குமாறும் சட்டத்தரணி கோரினார். அத்துடன் பிணை கோரிக்கையை எதிர்வரும் பதினோராம் திகதி மீண்டும் அழைக்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகார வர்த்தமானி அறிவித்தல். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பது தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தடையுத்தரவை இன்று உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தும் அதிவிசேட வர்த்தமானி கடந்த மே இருபத்தி ஓராம் திகதி வெளியானது. குறித்த அதிவிசேட அறிவித்தலுக்கு அமைய தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை நாள் சம்பளம் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பதாகவும் உற்பத்தி திறன் அடிப்படையில் நாளாந்த விசேட கொடுப்பனவு முன்னூற்றி ஐம்பதாகவும் என மொத்த நாளாந்த சம்பளம் ஆயிரத்து இருநூறாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு அண்மையில் தொழிலாளர் அமைச்சரினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக தோட்ட நிறுவனங்கள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் பரிசீலித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்த ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முதலாவது அதிபர் ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனான பிரதீப் ஜெயவர்தன ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் அரசியல் பயணத்திற்கு தனது ஆதரவை நல்கும் நோக்கில் இவர் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்ட பிரதீப் ஜெயவர்தனவை கட்சியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளராக சஜித் பிரேமதாச நியமித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கொழும்பு கிழக்கு தேர்தல் தொகுதி அமைப்பாளராகவும் மத்திய குழு உறுப்பினராகவும் பிரதீப் ஜெயவர்தன பணியாற்றியுள்ளார். சுதந்திர கட்சி ஊடாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலில் பிரவேசித்த இவர் இரண்டாயிரத்தி பதினேழில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவானார். இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலும் இவர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஆறு எட்டு ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எட்டு தசம் ஒன்பது இரண்டாகவும் பதிவாகியுள்ளது. இஸ்ரேலிய பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி எண்பது தசம் நான்கு எட்டு ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து தசம் நான்கு நான்காகவும் பதிவாகியுள்ளது. அதிபர் தேர்தலை பிற்போடுவது நல்லது, சி வி விக்னேஸ்வரன் பகிரங்கம். அதிபர் தேர்தல் பிற்போடப்பட்டால் நாட்டிற்கு நன்மை கிடைக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய அரசாங்கம் அமைப்பது நாட்டுக்கு நல்லது, ஆனால் தமிழ் கட்சிகள் தேசிய அரசாங்கத்தில் இணைவது பொருத்தமானது அல்ல. தமிழ் மக்களின் பிரச்சினைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கக்கூடிய தேசிய அரசாங்கத்தை தமிழ் கட்சிகள் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அத்தோடு இப்போது தேர்தல் நடைபெற்றால் எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற முடியாது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நிலையான ஆட்சி அமைய வேண்டும். ஆனால் தற்பொழுது தேர்தல் நடைபெற்று குறுகிய காலத்தில் ஆட்சி மாறினால் பாரிய பிரச்சினை ஏற்படும். இந்த நாட்டில் இன்னொரு பிரச்சினை ஏற்பட்டால் நாட்டை மீட்க முடியாது. மக்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே தேர்தலை பிற்போட வேண்டும் என்பதே எனது கருத்து என தெரிவித்துள்ளார். மாத்தளையில் சகோதரிகளின் கணவர்களால் சிறுமிக்கு நேர்ந்த கதி. மாத்தளை பிரதேசத்தில் பனிரெண்டு வயது சிறுமி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் இரண்டு சகோதரிகளின் கணவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சந்தேக நபர் நேற்று மாத்தளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, சிறுமியின் தந்தையின் முதல் மனைவிக்கு பிறந்த இரண்டு சகோதரிகளின் கணவர்களினால் இந்த சிறுமி தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக மாத்தளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் குறித்த சிறுமி தனது சகோதரிகளின் இரண்டு கணவர்களினால் பன்னிரண்டு தடவைகள் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்களான சிறுமியின் இரண்டு சகோதரிகளின் கணவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றையவர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மாத்தளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மாத்தளை பொது வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.